Hello friends, welcome to all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ப்ளவுஸுக்கு இன்விசிபிள் ஹூக் வந்து எப்படி வைக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ரெண்டு கிளாத்து தேவைப்படும். நார்மலாக வைக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா சிங்கிள் பீஸில் நாம் தைச்சி முடிச்சிடலாம். ஆனால் இன்விசிபிள் ஹூக் வைக்கும்போது நமக்கு ரெண்டு பீஸ் வேணும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் பீஸ் எடுத்துக்கலாம். அதில் ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. எப்பவும் போல் வந்துட்டு நம்ம ஒரு ஹாஃப் இன்ச்சில் தையல் போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் விருப்பம் தான். நீங்கள் ஹாஃப் இன்ச் விட்டிங்கன்னா ஹாஃப் இன்ச்சுக்கு தையல் போடுங்க. இல்லை அப்படின்னா அதுக்கு கம்மியாக விட்டுருந்தீங்கன்னா அதுக்கு கம்மியாகவும் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ விடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தையல் போட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து நம்ம தையல் போட்ட அந்த பீஸை வந்து பார்த்துட்டிங்கன்னா வெளி சைடு திருப்பி அதுக்கு மேலேயே வந்துட்டு ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி படிமான தையல் போட்டிங்கன்னா அந்த பீஸ் வந்து நல்லா அமுந்து வரும். ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் நாம் வந்துட்டு இந்த மாதிரி படிமான தையல் போடுறோம். ஓகேங்களா? இப்போது இன்னொரு பீஸ் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பீஸ் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒன் இன்ச்சுக்கு வந்து நல்லா கரெக்டாக மடித்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ப்ளவுஸுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு சிங்கிள் பீஸ் மடித்து படிமான தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கிளாத்துக்கு மேலே நம்ம மடித்து வச்சுருக்க கிளாத்தை வச்சுக்கோங்க. ஒரு கால் இன்ச் வந்து கீழே இறக்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு கால் இன்ச் நீங்கள் கீழே இறக்கி வச்சிங்க அப்படின்னா தான் நம்ம ஹூக் வச்சதுக்கப்புறம் அது வந்து பார்த்துட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த ஹூக் வந்து ப்ளவுஸை விட்டு வெளியே வந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால் ஒரு கால் இன்ச் வந்து உள்ளே தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். தைக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த தையல் பாயிண்ட்டை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்துட்டு ஹூக் மாட்டினதுக்கப்புறம் ரொம்ப டைட்டாக இருக்கும், பிரிஞ்சும் வராது. நாம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, கரெக்டாக அந்த பாயிண்ட் வந்து சென்டராக வச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒட்டின மாதிரி வந்துட்டு ரெண்டு தையல் வந்து நல்லா நெருக்கமாக போட்டுக்கோங்க. சரிங்களா? சென்டரில் வந்து ஹூக் மாட்டணும். ஹூக் மாட்டுற அந்த பகுதிக்கு வந்துட்டு இந்த சைடும் அந்த சைடும் வந்துட்டு குட்டியாக நாம் வந்து தையல் போடணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வைக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தோணலாம். ஆனால் வச்சு பழகிட்டே இருந்தீங்கன்னா இதை விட ஒரு ஈஸியான மெத்தட் வந்து இருக்கவே முடியாது. நார்மலாக எல்லா ப்ளவுஸ்க்கும் ஹூக் வந்து நம்ம கடைசியாக தான் வைப்போம் இல்லைங்களா. ஒரு பத்து ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா பத்து ப்ளவுஸையும் தைச்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து ஹூக் கட்டுவோம். அதுவே வந்து நமக்கு ஒரு வேலையாக தெரியும் இல்லைங்களா. ஆனால் இன்விசிபிள் ஹூக் வைக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போதே கொக்கி வச்சுறதுனால லாஸ்ட்டாக வந்து நம்ம டைம் எடுத்து ஹூக் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மெத்தடில் ஹூக் வைக்கும்போது நம்ம ஹூக் வந்து இழுத்து மாட்டுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து கலண்டு வந்துருமா, ஸ்டிஃபாக இருக்குமா அப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிக்கலாம். கண்டிப்பாக வந்துட்டு நம்ம கையில் தைக்கிறத விடவே ரொம்ப க்ரிப்பாக இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம தையல் வந்து நெருக்கமாக போடுறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஹூக் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் போடணும். அப் அண்ட் டவுன்ஸ் வந்து கொஞ்சம் வந்திருக்கு, அதனால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. உங்களுக்கு தையல் வந்து ஒரே ஈவனாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. அந்த லைனை வந்து நீங்கள் பாயிண்ட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அது வரைக்கும் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் போடுற எல்லா தையலுமே வந்துட்டு ஈவனாக இருக்கும், அப் அண்ட் டவுன்ஸ் வந்து வராது. இப்போ வந்து நம்ம எப்படி ஹூக் வந்து இன்சர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மூணு கிளாத் வந்து இருக்குது. சரிங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டே ஆல்ரெடி நம்ம ஒரு கிளாத் வச்சுருந்தோம், அதுக்கப்புறம் ஒரு கிளாத்தை வந்து ரெண்டாக மடித்து வச்சுருந்தோம். டோட்டலாக மூணு கிளாத் இருக்கும். சரிங்களா? உள்ளே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு கிளாத் ஓப்பன் பண்ணதையுமே நமக்கு வந்துட்டு கேப் தெரியும். சரிங்களா? இதை வந்து நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல தையல் போட்டோம் இல்லைங்களா, அங்கே வந்து குட்டியாக ஒரு கேப் தெரியும். அந்த இடத்துல வந்து ஹூக்கை இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போது வெளியே திருப்பி நீங்கள் நல்லா எடுத்து விட்டீங்க அப்படின்னா அந்த ஹூக்கோட மூக் பாயிண்ட் மட்டும் வெளியே வந்துடும். ஓகேங்களா? இதே மாதிரி தான் எல்லா ஹூக்கையுமே நம்ம இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு பாயிண்ட்டை வந்து கம்மி பண்ணி தையல் போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஹூக் அவ்வளோ ஸ்டிப்பாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் வச்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அதோட ரிசல்ட் எப்படி அப்படின்னு உங்களுக்கு தெரியும். மோஸ்ட்லி எல்லா டெய்லர்ஸுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா கஸ்டமர் வந்து வராங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா தான் நம்ம அந்த ப்ளவுஸ்க்கு ஹூக் கட்டவே ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் நம்ம தைக்கும் போதே வச்சுட்டோம் அப்படின்னம்னா கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா உடனே நம்ம எடுத்து டெலிவரி பண்ணிடலாம். அஞ்சு ஹூக்கையும் நம்ம இதே மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு வந்துட்டு அந்த ஹூக் இன்விசிபிளாக இருக்கிறது நல்லாவே தெரியும். ரொம்ப நீட்டாக இருக்கும். சரிங்களா? நம்ம எவ்வளோ தான் வந்துட்டு இழுத்து நம்ம அந்த கொக்கி மாட்டினாலுமே அந்த கொக்கி வந்து வெளியே கலண்டு வராது. சரிங்களா? அதே மாதிரி ப்ளவுஸுக்கு மேலே அசிங்கமாக தெரியுமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரியும் தெரியாது. அதுக்கு தான் நம்ம வந்துட்டு கால் இன்ச் உள்ளே தள்ளி வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ உள் சைடு வந்து இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. மேலே இருக்கிற பீஸ் வந்து நம்ம கட் பண்ணிடக்கூடாது. சரிங்களா? கீழே இருக்கிற பீஸை தான் நம்ம வந்துட்டு கரெக்டாக சைஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ வந்து எந்த அளவுக்கு அந்த ஹூக் பட்டி தேவையோ அந்த அளவுக்கு மடித்து வச்சுக்கோங்க. நீடில் வந்து ஹூக் மேலே படாத மாதிரி நீங்கள் வந்து மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள் சைடு வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். சரிங்களா? அது வந்து நமக்கு தேவைப்படாது. கிளாத் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, கட் பண்ணி எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம மடித்து தைக்கும்போது வெளியே அசிங்கமாக தெரியும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம வந்து சைஸ் பண்ணி எடுத்துடுறோம். ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு மடிப்பு நம்ம மடித்து தைக்கணும். அப்போ தான் வந்துட்டு ஹூக் பட்டி வந்து கம்ப்ளீட் ஆகும். சரிங்களா? அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க.
நம்ம ஆல்ரெடி படிமான தையல் போட்டிருக்கிறதுனால அது வந்து அழகாக மடிஞ்சு உட்காரும். அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். டாட் பிடிச்சிருக்க பகுதிக்கிட்டையெல்லாம் வந்துட்டு சுருக்கம் வந்துடக்கூடாது. கரெக்டாக நீட்டாக எடுத்து விட்டு அதுக்கப்புறமா வந்து தையல் போடுங்க. மேல் சைடு வந்து கரெக்டாக எக்ஸ்ட்ரா பீஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதையெல்லாம் உள்ளே தள்ளி விட்டு அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, இன்விசிபிள் ஹூக் வந்து நம்ம வச்சு முடிச்சிட்டோம். ரொம்பவே சிம்பிளான ஒரு மெத்தடு தான். வச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீட்டாக இருக்கும் தெரியுங்களா? ஃபினிஷிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணுறப்போ வந்துட்டு அந்த ப்ளவுஸே அவ்வளோ நீட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ இழுத்தாலும் அந்த ஹூக் வந்துட்டு நமக்கு வெளியே வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ளவுஸுக்கு மேலே ஒரு சிலருக்கெல்லாம் ஹூக் தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த மெத்தடில் வந்து வராது. ஒரு சிலர் வந்து கேட்பீங்க, இதுக்கு மேலே நம்ம தையல் போடல அப்படின்னா கலந்து வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் யோசிக்கலாம். கண்டிப்பாக வராது. இதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் தையல் போட்டுட்ருக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. சரிங்களா? இது வந்து தைச்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஹூக் பட்டி வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியாக சூப்பராக வந்து நம்ம இன்விசிபிள் ஹூக் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.